அனைவருக்கும் வணக்கம். தயாபரன் லைதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு நாங்கள் இந்த வேளையிலே இந்த மண்ணில், முள்ளிவாய்க்கால் மண்ணில் 2009ஆம் ஆண்டு இந்த ஈழ நிலப்பரப்பில் மிகப்பெரிய யுத்தத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட எம் தமிழ் மக்களை நினைவுகூரும் முகமாக அவர்களுடைய நினைவேந்தல் ஒழுங்கமைப்புகளுக்காக நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக இன்றைக்கு அந்த நினைவேந்தல் ஒழுங்கமைப்புகளுக்கு உதவி செய்வதற்காக இன்றைக்கு வந்திருக்கின்றோம். நாளை 16 ஆண்டுகள் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் எம் தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டு நிறைவடைகின்றது. இந்த வேளையில் தமிழ் மக்களாக எங்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய இந்த வரலாற்றினை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்பது. அந்த வகையிலும் சரி, தொடர்ச்சியாக தமிழ் மக்களாக நாங்கள் எவ்வளவு தூரம் சர்வதேசத்திற்கு எங்களுடைய பிரச்சனையையும் சரி, எங்களுடைய மக்களுடைய வலிகளையும் சரி, வடுக்களையும் சரி கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் நிமித்தம் நாளை நடைபெறும் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட எங்கள் தமிழ் மக்களை நினைவேந்தி பொதுமக்களாக மற்றும் மாணவர்களாக மற்றும் இளைஞர் யுவதிகளாக வடகிழக்கு எங்கும் மக்கள் திரண்டு இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக ஒரு அறைகூவல் ஒன்றினை முன்னெடுக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் இந்த காலத்தில் தேவையற்ற களியாட்டங்களில் மற்றும் தேவையற்ற நிகழ்ச்சிகளில் மக்கள் ஈடுபடுவதற்கு செல்லும் முகப்பை தாண்டி எங்களுடைய மக்களை எங்களுடைய மண்ணுக்காக எங்களுடைய மொழி பேசினார்கள் என்பதற்காக இந்த நிலத்தில் வைத்து கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கும் இந்த நிலத்தில் நிச்சயமாக நாங்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டியது உணர்வு சார்ந்த ஒரு கட்டாயம் என்று நாங்கள் கருதுகின்றோம். அதன் அடிப்படையில் நிச்சயமாக எல்லா மக்களும், எல்லா தமிழ் மக்களும் இந்த நிலப்பரப்புக்கு வந்து அவர்களை நினைவேந்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டுமில்லாமல் அடுத்த முறை நிச்சயமாக பொது கட்டமைப்பில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் ஒரு அங்கத்துவம் ஒன்றினை வகிப்போம். எங்களுடைய மண்ணினுடைய மக்களையும் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களையும் நினைவு கூறுவதற்கான அடுத்த கட்டங்களை நாங்கள் முன்னோக்கி எடுத்து செல்வோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இனப்படுகொலை செய்யப்பட்ட எம் உறவுகளை நினைவுகூர முள்ளிவாய்க்கால் மண்ணில் வடகிழக்கு வாழ் தமிழர்கள் தேசமாக திரள வேண்டுமென யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் தயாபரன் லகிர்தர் தெரிவித்தார். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நினைவேந்தல் ஏற்பாடுகளில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக இணைந்து நடவடிக்கைகள் முன்னெடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடைபெற்று 16வது ஆண்டில் நாங்கள் நிற்கின்றோம். நாங்கள் 16 வருடங்களை கடந்திருக்கின்றோம் இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடைபெற்று. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையில் எமது மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டும் எமது விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதும் இன்று 16 ஆண்டுகளை கடந்திருந்தாலும் நாம் இன்னும் தோற்று போகாத நபர்களாக இன்று நாங்கள் சர்வதேசம் வரை வீரியம் கொண்டிருக்கின்றோம். எமக்கான நீதி என்பது நீண்ட ஒரு தூரத்திலே இருந்தாலும் இன்று சர்வதேச அளவிலே எமது போராட்டம், எமது விடுதலைக்கான போராட்டம் அரசியல் ரீதியாக சர்வதேச அளவிலே பரிமாணம் கொண்டிருக்கின்றது. நாங்கள் தாயகத்தில் வடகிழக்கில் பல அடக்குமுறைகள் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் கடந்த 16 வருடங்களாக அரசியல் செயற்பாடுகளை தமிழ் தேசிய பாதையில் முன்னெடுத்து வந்திருந்தாலும் இன்று அதில் பரிமாண வளர்ச்சி என்பது சர்வதேச அளவிலே மையம் கொண்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், இன்று பிரித்தானியா உட்பட பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ், சுவிஸ் போன்ற எங்களுடைய புலம்பெயர் மக்கள் அங்கு வாழக்கூடிய இடங்களில் எமது அடுத்த தலைமுறையினர் இன்று எங்களது போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இன்றைய பிரித்தானியா பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, கனடா பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, இன்று எமது அடுத்த தலைமுறையில் அங்கேயே படித்து வளர்ந்தவர்கள் எம் தலைமுறையினர் எமது விடுதலை போராட்ட கனவுகளோடு எமக்கான நீதிகளை வேண்டி, எமக்கான ஒரு நாட்டிற்கான விடுதலை வேண்டி இன்று அவர்கள் பாராளுமன்றம் வரை சென்றிருக்கின்றார்கள். இன்று அவர்களுடைய குரல்கள் ஒலிக்கத் தொடங்கி இருக்கின்றன. இவ்வளவு காலமாக அதனுடைய நாங்கள் கஷ்டப்பட்ட தமிழ் தேசியத்தினூடாக பயணித்திருந்தாலும் கூட இன்று சர்வதேச அளவிலே எமது உறவுகள் அதை சிறப்பாக முன்னெடுத்து கொண்டு வந்திருந்தார்கள். அதனுடைய பயன் இனிவரும் காலங்களில் நிச்சயமாக இந்த இலங்கை அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பது மட்டுமல்லாது சர்வதேச அரங்கிலே இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு செய்த இனப்படுகொலை தொடர்பில் பாரிய ஒரு போர்க்குற்ற விசாரணைகளை எதிர்நோக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இந்த இலங்கை அரசாங்கம் தள்ளப்படும் என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி இன்றைய தினம் நாங்கள் நாளைய தினம் மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவெழுச்சி எங்களுடைய நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் எமது யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எமது வர்த்தகர்கள், நான் குறிப்பாக எமது வர்த்தகர்கள் என்பது எங்களுடைய நீண்டகால போராட்டத்தோடு சேர்ந்து வந்திருக்கின்றார்கள். என்கிற வர்த்தகர்கள் நிச்சயமாக எமது போராட்ட இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் அனைத்து கடைகளிலுமே கருப்பு கொடிகளை இந்த முறை ஏற்றி அனைத்து கடைகளையும் நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை என்றாலும் அரைவாசி கடைகள் பூட்டியிருந்தாலும் கூட ஏனைய கடைகளையும் அந்த கருப்பு கொடிகளை ஏற்றி அந்த கடைகளை பூட்ட வேண்டும் நிச்சயமாக. ஏனென்று சொன்னால் இன்று புலம்பெயர் தேசத்திலும் சரி, இன்றைய உதாரணம் சொல்லப்போனால் பிரான்ஸ் நகரில் தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற லாச்சப் நகரில் நேற்றைய தினம் இந்த முள்ளிவாய்க்காலுக்காக முழு கடைகளிலும் தமிழர்கள் வாழ்கின்ற அத்தனை கடைகளிலும் கருப்பு கொடிகள் ஏற்றப்பட்டிருக்கின்றன. அது நாளைய தினம் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. ஆகவே எங்களோட களத்தில் உள்ள எமது வர்த்தகர்கள் இந்த விடயங்களில் ஒற்றுமையாக சிந்தித்து அனைவருமே இந்த கருத்த கொடிகளை நிச்சயமாக கடைகள் முன்பக்கத்தில் ஒரு துக்க தினமாக நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டும். அதை அடுத்த சந்ததியினருக்கு நாங்கள் கடத்த வேண்டும். இம்முறை வழமைக்கு மாறாக இந்த 16வது வருடத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கின்ற நிகழ்வுகள் இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்திலே வடகிழக்கு எங்கும் பரவலாக அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளினாலும் பல அமைப்புகளினாலும் பல நிறுவனங்களினாலும் பல தன்னார்வலாலும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் உட்பட கிழக்கு மாகாண பல்கலைக்கழகம் உட்பட அனைவருமே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை கொடுத்திருந்தார்கள். ஆகவே இந்த முறை வந்து கடந்த காலங்களை விட அதிகமாக இந்த முள்ளிவாய்க்கால் எனப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து கூடுதலாக நீங்கள் சமூக வலைத்தளங்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதனுடைய வளர்ச்சி என்பது, அதாவது நாங்கள் சொல்ல வேண்டும், இந்த தமிழ் தேசியம் ஒரு அடக்குமுறைக்குள்ளிருந்து இன்று வெளியில் வந்திருக்கின்றது. அதற்கு காரணம் இந்த நான் நினைக்கின்றேன் இந்த அரசாங்கம், இந்த JVP என்று சொல்லப்படுகின்ற இனவாத அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் எங்களுடைய தமிழ் தேசிய கருத்தியலும் சரி, தமிழ் தேசிய பயணங்களும் சரி வேகமாகவே வளர்ந்து கொண்டு வருகின்றது என்பதுதான் குறித்து நிற்கின்றது. ஆகவே நிச்சயமாக எமது வர்த்தகர்கள் பூரண ஒத்துழைப்புகளை வழங்கி இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளில் அனைத்து கடைகளையும் மூடி கருத்தை கொடிகளை ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
கனடாவில் திறக்கப்பட்ட இன அழிப்பு நினைவு தூவியில் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், குறிப்பாக ஜேவிபியினர் இந்த எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார், இலங்கையில் இன அழிப்பு ஒன்று நடைபெறவில்லை. இது தொடர்பாக உங்களுக்கு.
ஓம், கனடாவில் உருவாக்கப்பட்ட நினைவு தூபி என்பது, முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் ஒரு அடையாளமாக அந்த தூபி திகழ்கின்றது. அது உண்மையிலே எங்கள் கனடாவாழ் உறவுகளுக்கும் புலம்பெயர் உறவுகள், தாயத்து உறவுகள், அங்கு இருக்கக்கூடிய எங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் அந்த முன்மாதிரியாக நின்று அவர்கள் அந்த கனடா தூபியை உருவாக்கி இருக்கின்றார்கள். அது கனடாவில் மட்டுமல்ல, எதிர்வரும் காலங்களில் சுவிஸ், பிரான்ஸ் போன்ற மேற்கத்திய நாடுகள் முழுவதிலும் அந்த தூபி முள்ளிவாய்க்கால் தூபி வர இருக்கின்றது. ஆகவே இலங்கை அரசாங்கமோ அல்லது JVPயோ அல்லது ஏனைய நாமல் ராஜபக்ஷவோ அல்லது ஏனையவர்கள் அந்த தூபியை எதிர்ப்பது என்பது புதிய விடயம் அல்ல.
மற்ற இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொல்கின்றார்கள். இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொல்வதும் இந்த தூபிகளுக்கு எதிர்ப்பு கூறுவதும் ஒரு புதிய விடயம் அல்ல. இது காலகாலமாக ஆட்சியில் உள்ள இனவாத சக்திகள், அது ரணிலாக இருக்கலாம், மைந்தவாக இருக்கலாம், மைத்திரியாக இருக்கலாம், கோட்டபாயாவாக இருக்கலாம், அல்லது இப்போ வந்திருக்கக்கூடிய anura Kumara dissanayaka வாக இருக்கலாம். ஏன் ஒரு JVP கட்சி தமிழர்களுக்கான அடிப்படையிலே தமிழர்கள் இந்த நாட்டிலே அடக்கி ஒடுக்கப்பட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்த ஒரு கட்சி. ஆகவே இந்த JVP போன்ற இனவாத கட்சிகள் இதை எதிர்ப்பது ஒன்றும் பெரிய விடயம் அல்ல. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் உண்மையாக கவனத்தில் எடுக்க தேவையில்லை. ஆனாலும் அவர் ஒரு அமைச்சர் என்ற ரீதியில் அவர் சொல்கின்ற கருத்துக்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதாவது இந்த நாட்டிலே எங்களுக்கு 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை நடைபெற்றதற்கான ஆதாரங்களும் சர்வதேச அளவிலே அனைவரிடம் இருக்கின்றது. இன்று அவர்கள் சொல்ல முடியாது எங்களிடம் ஆதாரம் இல்லை என்று சொல்கின்றார். ஆகவே இவ்வாறான இந்த அரசாங்க பிரதிநிதிகளுடைய, அது ஜனாதிபதியாக இருக்கலாம், ஏனைய தரப்பினர்களுடைய இந்த கருத்துக்கள் என்பது வெறும் ஒரு விஷமத்தனமான பொய்யான கருத்துக்களை உரைத்து கொண்டு வருகின்றார்கள். தங்களுடைய இயலாமையை இதிலிருந்து வெளிப்படுகின்றது. ஆகவே இவர்கள் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவதை விட்டுவிட்டு சர்வதேச அரங்கிலே உங்களுடைய போர்க்குற்ற விசாரணை தொடர்பாக நாங்கள் வழக்குகள் தொடுத்திருக்கின்றோம். அந்த வழக்குகளுக்கு உரிய முறையில் சென்று உரிய முறையில் ஒவ்வொரு முறையும் ஆட்சியாளர்கள் வரும்போது அந்த இடங்களுக்கு போய் தங்களுடைய இலங்கை நாங்கள் கால அவகாசம் கேட்டுக்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே நீங்கள் ஒரு சரியான நபர்களாக இருந்தால் இந்த முறையை இந்த எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திலே நீங்கள் மீண்டும் கால அவகாசம் பெற்றுக்கொள்ளாமல் நீங்கள் நேருக்கு நேர் ஸ்பேஸ் பண்ணுங்கள். அந்த உடைய நீங்கள் போர்க்குற்றம் செய்யவில்லை என்று சொல்கிறீர்கள், இனப்படுகொலை இல்லை இல்லை என்று சொல்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் அந்த போர்க்குற்றத்தையும் இனக்கொலை நாங்கள் இருக்கென்று சொல்கின்றோம். அப்ப நீங்கள் இல்லை என்று சொன்னால் அதை நீங்கள் வாதாடுங்கள் நேரடியாகவே. நீங்களே காலதாமதம் எடுத்துக்கொண்டு வாரீர்கள். ஒரு ஒரு ஆண்டுகளும் போய் போய் எங்களுக்கு கால அவகாசம் தேவை, கால அவகாசம் தேவை என்று அப்ப நீங்கள் பயப்படுகின்றீர்கள். இந்த அரசாங்கம் ஸ்ரீலங்கா சிங்கள இனவாத அரசாங்கம் தமிழர்கள் மீது போடப்பட்ட இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே போடப்பட்ட மனித உரிமை சட்டங்களுக்கு பயப்படுகின்றார்கள். ஆகவே இவ்வாறான சிங்கள மக்களை திருப்திப்படுத்தக்கூடிய கருத்துக்களை, இனவாத கருத்துக்களை விடுத்து நீங்கள் சரியாக இந்த நீதிமன்றங்களுக்கு நீங்கள் சாட்சியங்களாக வருவீர்களாக இருந்தால் நிச்சயம் நீங்கள் அங்கே தோற்கடிக்கப்படுவீர்கள். ஆகவே இவர்களுடைய இந்த mullivaikkal தூபி வைத்ததுக்கு எதிர்ப்பு காட்டுவது என்பது உண்மையிலே சிங்கள மக்களை திருப்திப்படுத்துமான ஒரு கருத்தை ஒழிய அது ஒரு உண்மை அல்ல.
அதாவது ஜனாதிபதி கொழும்பில் ஒரு கருத்தை ஒரு கூட்டம் ஒன்றில் ஒரு தெரிவித்த கருத்து தொடர்பில் சர்ச்சையான கருத்துக்கள் இருந்து வருகின்றன. அதாவது அரசாங்கத்தின் ஆதரவு இல்லாத சபைகள் வந்து நீங்கள் எதிர்க்கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி அமைச்சால் வரும் 3 அல்லது 4 மாதங்களுக்குள் இந்த ஆட்சி கவிழ்க்கப்படும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் விமல் ரட்நாயக் அவருடைய சொல்லியிருக்கிறார். அதாவது எதிர்க்கட்சிகள் அமைக்கின்ற சபைகளுக்கு நிதி ஒதுக்குவது தொடர்பில் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பில் நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
முதலாவது இந்த ஜனாதிபதி anura Kumara dissanayaka அவர்கள் சொல்லப்பட்ட இந்த கருத்து ஒரு அச்சுறுத்தும் விதமாகவே அந்த கருத்து அமைந்திருக்கின்றது. அதாவது குறிப்பாக அது வடகிழக்கு மட்டுமல்ல, அவர் பொதுவாகவே தென்னிலங்கையும் சேர்த்து சொல்லப்பட்டதாக இருக்கின்றது நாடளாவிய ரீதியில். ஆனால் அவர் அவ்வாறான ஆட்சி அமைப்பதற்கு ஆட்சி அமைக்காத சபைகளுக்கு நிதி ஒதுக்கப்பட மாட்டாது என்று சொல்ல கருத்துக்களும் அது வந்து ஒரு அடிப்படை நியாயமற்ற ஒரு கருத்துக்களாகவே இருக்கின்றது. ஆகவே முதலாவதாக இந்த நாட்டிலே அவர்கள் வென்ற சபைகளுக்கு கூட அவர்களால் நிதி ஒதுக்கும் அளவுக்கு இந்த நாட்டிலே நிதி இருக்கின்றதா என்ற கேள்விக்குறிதான். ஆகவே இவர்கள் வந்து தங்களுடைய ஆட்சியே என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு கொண்டு போகிறதுக்கு கூட இந்த நாட்டிலே நிதி பற்றாக்குறை இருக்கின்றது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாட்டிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்த காலத்தில் ஒரு அளவேனும் இறுதிக்கட்டத்தில் பொருளாதாரத்தை கொஞ்சமாவது முன்னேற்றி கொண்டு வந்திருந்தவர். ஆனால் இந்த anura Kumara dissanayaka அவர்கள் இன்று வந்த பிற்பாடு எந்த விதமான பொருளாதாரத்தில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இடம்பெறவில்லை. ஆகவே இவர்கள் எவ்வாறு இந்த நிதியை சமாளிக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஒரு பொருளாதாரத்தை கூட்டுவதற்கு பதிலாக அரச செலவினங்களை குறைத்து கொண்டு வருகின்றார்கள். அந்த செலவினங்களை குறைப்பதன் ஊடாகத்தான் இவர்கள் தங்களுடைய அரசாங்கத்தை கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே இது எவ்வளவு காலத்துக்கு இந்த செலவினங்களை குறைக்க முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அப்போ ஆகவே இவர்களால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு உள்ளாட்சி மன்ற அமைக்கிற சபைகளுக்கு நிதி கொடுக்கும் அளவிற்கு இந்த அரசாங்கத்திடம் போதிய நிதி இருக்காது. ஆகவே இந்த முறை எந்த ஒரு நாட்டில் அமையப்பெறுகின்ற அத்தனை சபைகளுக்குமே பெரும்பாலான சபைகளாக இருந்தாலும் சரி, ஏனைய சபைகளுக்கும் போதிய நிதிகளை கடந்த கால அரசாங்கங்கள் அள்ளி கொடுத்தது போல கொடுப்பதற்கு இவர்களிடம் நிதி இல்லை. அந்த நிதி இல்லை என்பதை வைத்துக்கொண்டு அவர் இவ்வாறான சில நாடகங்களை கூட பிமல் ரட்நாயக் அவர்கள் சொல்லலாம். ஆம். அடுத்ததாக விஜிதஹேரத் அவர்களுடைய இந்த கருத்துக்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் விஜிதஹேரத் அவர்கள் இங்கு இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொல்பவர்கள் அப்போ ஏன் சர்வதேச அரங்கிலே போய் ஐக்கிய நாடுகள் சபைகளிலே மனித உரிமை மன்றத்திலே போய் எங்களுக்கு சர்வதேச விசாரணை தேவையில்லை, நாங்கள் உள்நாட்டு விசாரணையை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று, உள்நாட்டு விசாரணையை நாங்கள் விசாரிக்கிறோம் என்று சொல்லி காலங்களை கடத்துகின்றார்கள். அப்போ அவ்வாறெனில் இங்கே ஒரு விசாரணை, இங்கே ஒரு இனப்படுகொலை நடந்தது என்பதை அங்கே அவர் நிரூபித்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறான கருத்துகளுக்கு நாங்கள் கூடுதலாக அவர்களுக்கு உரிய நேரத்திலே அந்த தக்க பதிலடியை கொடுக்க இருக்கின்றோம். அடுத்ததாக யாழ் மாவட்டத்திலே இந்த JVP கட்சியிலே வந்திருக்கின்ற 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் இங்கு இனப்படுகொலை ஒன்று நடக்கவில்லை என்பதை ஏற்றுக்கொள்கின்றார்களா? நான் பகிரங்கமாகவே கேட்கின்றேன். யாழ் மாவட்டத்தில் JVP கட்சியில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்கில் வெற்றி பெற்ற 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய மனச்சாட்சியை விடுத்து இங்கு இனப்படுகொலை நடக்கவில்லை, எங்களுக்கான ஒரு எங்களுக்கான ஒரு தீர்வு கட்டாயமாக தேவை என்று சொல்லி அவர்கள் எந்த விதமான ஒரு ஊடகத்திலேயும் அவர்கள் சொல்வார்களா?
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் யாழ் மாநகர சபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர் சுவிகரன் நிசாந்தனின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய அரசியல் சூழல் தொடர்பாக, குறிப்பாக தற்போது முள்ளிவாய்க்கால் தினம் அல்லது முள்ளிவாய்க்கால் வாரம் என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற சூழலிலும், ஆனையிறவு பிரதேசத்திலே ஆனையிறவு உப்பளம் பகுதியிலே அங்கு பணிபுரிந்த பணியாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய போராட்டத்தை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்ற சூழலிலும், அவை தொடர்பிலே எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு அல்லது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்பிலே தெரிவிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது என்ற சூழலிலே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு. முதலிலே ஆனையிறவு உப்பளம் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்துவோமாக இருந்தால், 2010ஆம் ஆண்டு, அதாவது 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த பின்னர் பாரம்பரிய கைத்தொழில் அமைச்சராக 2010ஆம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து பொறுப்பேற்றுக் கொண்ட எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஆனையிறவு உப்பளத்தை மீண்டும் செயற்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்திருந்தார். அந்த காலப்பகுதியிலே ஆனையிறவு உப்பள பகுதியைச் சூழ பல்லாயிரக்கணக்கான மிதிவடிகள், கன்னிவடிகள் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் முதற்கட்டமாக அவற்றை அகற்றி அந்த பிரதேசத்தை ஒரு பாதுகாப்பான சூழலாக, பாதுகாப்பான பிரதேசமாக மாற்றியமைக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. அதன் அடிப்படையிலே அந்த பிரதேசத்திலே அமைந்திருக்கக்கூடிய கன்னிவடிகள் அகற்றப்பட்டு அந்த பிரதேசத்தில் உப்பளத்தின் செயற்பாடுகளை, உப்பு உற்பத்தியை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன் ஒரு கட்டமாக ஆரம்ப பணிகளுக்கு தேவையான 100 மில்லியன் ரூபாய் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய முயற்சியின் காரணமாக அப்போது முன்னெடுக்கப்பட்ட வடக்கின் வசந்தத்தினூடாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஆரம்ப கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு அவை கட்டங்கட்டமாக முன்னகர்த்தப்பட்டு வந்த நிலையிலே ஆட்சி மாற்றம் ஒன்று 2015ஆம் ஆண்டு இடம்பெற்றது. இந்த நிலையிலே புதிய ஆட்சியின் கீழ் 2016ஆம் ஆண்டு நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற ஆட்சி காலத்திலே ஆனையிறவு உப்பளத்தினுடைய உப்பு உற்பத்தி செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அன்றிலிருந்து இப்போது வரை அந்த உப்பு உற்பத்தி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையிலே அங்கே உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மேலதிகமாக பதனிடப்பட்டு சந்தைக்கு தயார்படுத்தும் நோக்கில் மாந்தை போன்ற பிரதேசங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பதனிடும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த சூழலிலே கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இங்கே ஆனையிறவில் வைத்தே உப்பு பதனிடப்பட்டு மேசை உப்பாக சந்தைக்கு தயார்படுத்தும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான வேலைகள் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பிக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது தற்போதைய அரசாங்கத்தினால். ஆனால் இதுவரை அந்த உப்பு உற்பத்தி செயற்பாடுகள், உப்பு பதனிடும் செயற்பாடுகள் ஆனையிறவிலிருந்து ஆரம்பிக்கப்படவில்லை. இதனிடையே அந்த உப்பு ஆனையிறவிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மாந்தையிலே ரஜல் லுணு என்ற பெயரிலே சந்தைப்படுத்தப்படுவதாகவும் அது தவிர்க்கப்பட வேண்டும். ஆனையிறவினுடைய தனித்துவம் கருதியும் ஆனையிறவுக்கு என்ற ஒரு தனித்துவமான அடையாளம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் ஆனையிறவு உப்பு என்று அதற்கு பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பல்வேறு தரப்புகளில் இருந்து வெளியிடப்பட்டு வந்த நிலையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் அதனை வலியுறுத்தி இருந்தது. ஆனால் இன்று வரை அது நடைமுறைக்கு வரவில்லை. உப்பு எலிபென் பாஸ் என்ற பெயர் பலகையோடு அல்லது எலிபென் பாஸ் என்ற பெயரோடு பாக்கெட்டுகள் தயாரிக்கப்பட்டிருப்பதாக சில முகப்புத்தகங்களில் செய்திகள் வெளியிடப்பட்ட போதிலும் இன்னும் அங்கே உப்பு உற்பத்தி, உப்பு பதனிடும் செயற்பாடு மேற்கொள்ளப்படவில்லை என்றும், அங்கே உப்பு பதனிடும் செயற்பாட்டிற்காக இந்தியாவிலிருந்து எடுத்து வரப்பட்ட இயந்திரங்களிலே கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் அவற்றை திருத்தி அமைப்பதற்கான உபகரணங்கள் இந்தியாவிலிருந்து எடுத்து வரப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களிலே இங்கே உப்பு உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பை மாந்தை போன்ற இடங்களுக்கு அனுப்பி அதனூடாக நன்மைகளை அடைந்தவர்கள் இங்கே ஆனையிறவிலே உப்பு பதனிடும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் இல்லாது சென்று விடுமோ என்ற சூழலிலே என்ற அச்சங்காரணமாக இந்த உற்பத்தி செயற்பாடுகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்துகிறார்களோ என்ற சந்தேகமும் அங்கே இருக்கின்ற தொழிலாளர்கள் மத்தியிலே தெரிவிக்கப்படுகிறது. இவை தொடர்பிலே முழுமையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு இங்கே ஆனையிறவிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பினை ஆனையிறவிலேயே பதனிடுவதற்கான சூழல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அந்த இயந்திர பொறிமுறைகள் சரியான முறையிலே செயற்படுவது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்த விரும்புகின்றோம். இவ்வாறான சூழ்நிலையிலே தான் கடந்த சில தினங்களாக ஆனையிறவு உப்பளத்திலே கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றிய பணியாளர்கள் ஒரு போராட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு போதுமான வேலை நாட்கள் ஒதுக்கப்படுவதில்லை என்றும், உப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதற்கான மூலவளங்கள் இருக்கின்ற போதிலும் தாங்கள் வாரம் முழுவதும் கடமையாற்றுவதற்கு உப்பு உற்பத்தியை செய்வதற்கான மூலவளங்கள் இருக்கின்ற போதிலும் தங்களுடைய வேலை நாட்கள் மட்டுப்படுத்தப்படுவதாகவும் தங்களுடைய அடிப்படை உரிமைகள் சரியான முறையிலே பேணப்படுவதில்லை என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
முழு நாளும் அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் வாரம் முழுவதும் பணியாற்றுவதற்கான மூலவளங்கள் இருக்கின்ற போதிலும் அவர்களுக்கான வேலை மட்டுப்படுத்தப்படுகின்றது என்று சொன்னால் இது பின்னணியில் ஏதாவது மாபியாக்கள் இருக்கலாமோ என்ற சந்தேகம் அந்த பணியாளர்கள் மத்தியில் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பிலே உரிய முறையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பிரதேச மக்கள் சரியான முறையிலே தங்களுடைய அடிப்படை உரிமைகளை அனுபவித்தவாறு தங்களுடைய வேலைகளை முன்னெடுத்துச் செல்வதற்குரிய சூழல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அது தொடர்பிலே தற்போதைய ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர் சார்ந்த தரப்புகள் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை, ஒரு வலியுறுத்தலை நாங்கள் இங்கே முன்வைக்க விரும்புகின்றோம். அடுத்ததாக முள்ளிவாய்க்கால் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே முள்ளிவாய்க்கால் தினம் என்பது, முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பது முள்ளிவாய்க்கால் தினத்தை அடுத்த சந்ததிக்கு கடத்தும் முகமாக பகிரப்படுவதாக சொல்லப்படுகிறது. 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பகுதியிலே இதே காலப்பகுதியில் ஒரு மனித பேரவலம் ஒன்று இடம்பெற்றது, மறுக்க முடியாதது. அந்த மனித பேரவலத்திலே எங்களுடைய மக்கள் பலர், பல்லாயிரக்கணக்கானவர்கள் துரதிருஷ்டவசமாக தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கின்றார்கள். அந்த மனித பேரவலத்திலே இழந்த உயிரிழந்தவர்களுடைய உறவுகள் தங்களுடைய உறவுகளை நினைவு கூர்வதற்கான சூழல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அது அவர்களுடைய உரிமை. ஆனால் எங்களுடைய ஆதங்கமெல்லாம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தின் ஊடாக சில தரப்புக்கள் தங்களுடைய அரசியல் நலன்களுக்காக தங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தி தங்களுடைய அரசியல் நலன்களுக்காக தவறான திசையில் இந்த நினைவு தினங்களை அனுஷ்டிக்கின்றனவோ என்ற ஆதங்கம் இருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் தினத்தை அனுஷ்டிப்பதனூடாக, அதனை கடத்துவதனூடாக எதிர்காலத்திற்கு அது எவ்வாறான செய்தியை சொல்ல வேண்டும், அந்த முள்ளிவாய்க்கால் அவலம் நடந்ததற்கு காரணம் என்ன, என்னென்ன காரணங்களினால் அவை அந்த அவலத்தை இடம்பெற்றது, நாங்கள் எங்களுடைய மக்களின் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழந்திருக்கின்றோம், அவற்றை தடுப்பதற்கான எவ்வாறான சந்தர்ப்பங்களை நாங்கள் கண்டுகொள்ளாமல் அல்லது கவலையினமாக தவறவிட்டிருக்கின்றோம் என்பவையெல்லாம் அவதானிக்கப்பட்டு, என்பவையெல்லாம் விமர்சன ரீதியாக அலசி ஆராயப்பட்டு எங்களுடைய கடந்த காலம் தொடர்பிலே எதிர்கால சந்ததிக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும். அவ்வாறு செல்லுகின்ற போதுதான் எதிர்காலத்தில் எங்களுடைய மக்களுடைய இருப்பையும் கௌரவமான எதிர்காலத்தையும் நாங்கள் உறுதி கொடுத்திக் கொள்ள முடியும். அவ்வாறு எங்களுடைய மக்களுடைய கௌரவமான எதிர்காலத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையில் இவ்வாறான முள்ளிவாய்க்கால் தினம் போன்ற நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் அந்த அவ்வாறான நிகழ்வுகளுக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மக்களுக்கான பூரணமான தார்மீக ஆதரவை வெளிப்படுத்தும். அவ்வாறான விடயங்களை நாங்கள் ஆதரிப்போம். மாறாக முள்ளிவாய்க்கால் தினத்தின் பெயரால் சில தரப்புகள் தங்களுடைய அரசியல் இருப்புக்கான ஒரு சந்தர்ப்பமாக இவற்றை பயன்படுத்துமாக இருந்தால் அது எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்திற்கு ஒரு கௌரவமான இருப்பிற்கு அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் அபாயம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.
வடமாகாணத்தில் இப்போ வடமாகாண சபை, குறிப்பாக வடமாகாண சபை இயங்கிக் கொண்டிருந்த காலப்பகுதியில் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு மண்டபத்தை நிறுவுவதாகவும் பின்னர் வந்த ராஜாங்க அமைச்சர்களும் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு மண்டபங்கள் நினைவு தூபிகளை அமைப்பதாகவும் கூறி வந்திருந்தார்கள். இந்த நிலையில் வந்து அது எதுவுமே இலங்கையில் சாத்தியப்படாத நிலையில் கனடாவில் வந்து ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இலங்கையில் கடும் எதிர்ப்புகளும் கிளம்பி வருகின்றன. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினரிடமிருந்தும் அரசாங்கத்திடமிருந்தும் கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. இதை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி எவ்வாறு பார்க்கிறது?
அங்கே கனடாவிலே அமைக்கப்பட்டிருப்பது சில தரப்புகள் முள்ளிவாய்க்கால் நினைவு தின தூபி என்று சொல்கின்றன. இன்னும் சில தரப்புகள் இனப்படுகொலையை வலியுறுத்தும் வகையிலான தூபி என்று சொல்கின்றன. இது தொடர்பிலே பல்வேறு அபிப்பிராயங்கள் இருக்கின்ற நிலையிலும் எங்களை பொறுத்தவரையிலே தற்போதைய அரசியல் சூழலிலே கனடாவிலே அமைக்கப்பட்ட அந்த குறித்த கட்டுமானம் இலங்கையிலே இருக்கக்கூடிய சில முகமூடிகளை வெளிப்படுத்தி இருக்கிறது, கிழித்தறிந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சிலர் குறிப்பாக கடந்த காலங்களிலே தேர்தல் காலங்களிலே பல்வேறு உணர்ச்சி ஊட்டும் அல்லது வடமாராட்சியிலே சிலை அமைக்கப்படும், வடமாராட்சியிலே நினைவு தினங்கள் அனுஷ்டிப்பதற்கான ஏது நிலைகள் உருவாக்கப்படும் என்றெல்லாம் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்ட வந்த நிலையிலே புலம்பெயர் தமிழ் மக்கள் மத்தியில் கூட இப்போதைய அரசியல் சூழல் தொடர்பிலே ஒரு தவறான ஒரு பார்வை உருவாக்கப்பட்டிருந்தது, ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டிருந்தது. அவ்வாறான முகமூடிகளை கனடாவிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தற்போதைய கட்டுமானம் உடைத்தெறிந்திருக்கிறது என்ற வகையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
உள்ளாட்சி சபை தேர்தலுக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே உங்களிடம் உத்தியோகப்பட்ட முறையில் யாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உத்தியோகபூர்வமாக பேசவில்லை என்று. இப்பொழுது அதனுடைய நிலை என்ன?
அதே நிலைதான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம், இன்னும் நாட்கள் இருக்கின்றது தானே.
ஆனையிறவு உப்பள தொழிற்சாலையில் உப்பு மாபியா செயற்படுகின்றதோ என்ற பாரிய சந்தேகம் உருவாகியுள்ள நிலையில் அவை தொடர்பாக உரிய விசாரணை முன்னெடுக்கப்பட்டு பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் வலியுறுத்தினார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.